ஹலோ கைஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்து மேரேஜ் எப்படி ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த registration, மேரேஜ் registration ஃபார்ம் 1, அதில் கிரியேட் அப்ளிகேஷன் போய்க்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த தமிழுங்கிறத இங்கிலீஷில் மாற்றிக்கோங்க. இப்போ வந்து proceed to Tamil Nadu marriage act அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேரேஜ் நடந்த டேட் கேட்கும். எந்த டேட்டில் மேரேஜ் நடந்துச்சோ அந்த டேட் வந்து கொடுத்துக்கோங்க. மேரேஜ் எங்கே நடந்துச்சோ அந்த அட்ரஸ் கேட்கும். அந்த அட்ரஸ் வந்து கொடுத்துக்கோங்க. என்ன ஊரில் நடந்துச்சோ அந்த அட்ரஸ்ஸு. கல்யாண மண்டபமாக இருந்துச்சுன்னா மண்டபம் பேர் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை கோவிலில் நடந்துச்சுன்னா கோவில் பேர் போட்டுக்கோங்க. ஸ்ட்ரீட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இல்லை அப்படின்னாக்கா அதர்ஸ் கொடுத்து இதில் வந்து கீழே டைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டோர் நம்பர் அப்படிங்கிற இந்த இடத்துல மண்டபம் பேர் இல்லைன்னா கோவில் பேர் போட்டுக்கோங்க. எங்கே நடந்துச்சோ அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி போட்டுக்கோங்க. அப்புறம் பின்கோடு, அந்த ஊருடைய பின்கோடு. இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஹஸ்பண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்கும். இங்கே வந்து மணமகனுடைய பேர் வந்து கொடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஏன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் திருத்துறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் கொடுக்கும்போது ஆதார் பார்த்து கொடுக்காதீங்க. டிசி இல்லைன்னா பர்த் சர்டிஃபிகேட் ஏதாவது ஒன்று பார்த்து கொடுங்க. ஏன்னா ஆதாரில் தப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து இவங்களுக்கு கொடுத்தோன்னா உங்களுக்கு சைடில் ஏஜ் எவ்வளோன்னு காட்டும். அப்புறம் ரிலீஜியன், என்ன ரிலீஜியனோ அதை கொடுத்துக்கிட்டு இங்கே வந்து பேச்சுலர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆக்குபேஷனுங்கிற எம்ப்ளாயி அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அட்ரஸ், அவங்க என்ன டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா எல்லாத்தையும் கரெக்டாக நம்ம கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுக்கும்போது உங்களுக்கு சைடில் ஒரு ஏஜ் வந்துச்சுல்ல, இது வந்து மேரேஜ் நடந்தப்போ உங்களுக்கு என்ன ஏஜோ அதுதான் காட்டும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 2 வருஷம் கழித்து நீங்கள் மேரேஜ் பண்ணுறீங்கனாலும் மேரேஜ் நடந்தப்போ உங்களுக்கு என்ன ஏஜோ அதுதான் காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த தெரு வந்து இந்த லிஸ்ட்டில் இல்லை, அதனால் நான் அதர்ஸ் கொடுத்துக்கிட்டு கீழே வந்து டைப் பண்ணிக்கிறேன். இப்போ டோர் நம்பர் கீழே, அதுக்கப்புறம் பின்கோடு, இப்போது அவங்களுடைய அப்பா நேமு, அவங்களுடைய ஏஜ். இப்போ is alive அப்படின்னு இருக்குல்ல, இது வந்து அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே அட்ரஸுங்கிறதுனால இந்த ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணி அந்த அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். அடுத்து அவங்களுடைய அம்மா நேமு, இவங்க அலைவா அப்படின்னு கேட்கும். எஸ் கொடுத்துட்டு அவங்களோட ஏஜ் அட்ரஸ்ஸு அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. அட்ரஸ் சேம் அஸ் சன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது காப்பி ஆகிடும். அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. இப்போது ஒய்ஃப் டீட்டெயில்ஸ், அதாவது மணமகளுடைய பேர் கேட்கும். இதையும் நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அடுத்து அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த். இப்போது அவங்களுடைய ஏஜ் காட்டுது. இதில் ஸ்பின்ஸ்டர் அப்படிங்கிறது கொடுத்துக்கோங்க. ஆக்குபேஷன் எம்ப்ளாயி இருந்தால் எம்ப்ளாயி கொடுங்க, ஸ்டூடெண்டாக இருந்தால் ஸ்டூடெண்ட்டு, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. இப்போ இவங்களுடைய அட்ரஸ்ஸு. இப்போ இவங்களுக்கு இதுலேயே ஸ்ட்ரீட் இருக்குது, அதனால் அதையே சூஸ் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா நம்ம அதர்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ அவங்களுடைய டோர் நம்பர், அப்புறம் பின்கோடு, இப்போ அவங்களுடைய அப்பாவுடைய நேமு. இந்த is alive அப்படிங்கிற ஆப்ஷனை நான் வந்து எஸ் கொடுத்துக்கிறேன். அது வந்து டிஃபால்ட்டாக எஸ்ஸில் தான் இருக்கும். ஒரு வேளை இல்லைன்னா நீங்கள் நோ கொடுத்துக்கோங்க. இப்போ அவங்களுடைய ஏஜ், இப்போ நீங்கள் அதை நோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஏஜுங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கேட்காது. எஸ் கொடுத்ததுனால நமக்கு கேட்குது. இப்போ இவங்களுடைய ஏஜ் நான் வந்து கொடுத்துக்கிறேன். இவங்களுக்கு ஒரே அட்ரஸ் அப்படிங்கிறனால அட்ரஸ் சேம் அஸ் டாட்டர் அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் காப்பி ஆகிடுச்சு. அடுத்து அவங்களுடைய அம்மாவுடைய நேமு, அவங்களுக்கு ஏஜ், அட்ரஸ் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா விட்னஸ் கேட்கும். விட்னஸ் வந்து பேரண்ட் விட்னஸ் போட்டாங்கன்னா நீங்கள் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி யார் போடுறாங்களோ அவங்கள சூஸ் பண்ணிக்கோங்க. பேரண்ட் ஆஸ் விட்னஸ் அப்படிங்கிற ஆப்ஷனில் அந்த பேர் அவங்களுடைய பேர்லாம் காட்டும். அதில் வந்து நீங்கள் யார் விட்னஸ் போடுறாங்களோ அவங்கள சூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தம் வந்து உங்களுக்கு 2 விட்னஸ் கேட்கும். பேரண்ட்ஸ் போட்டாங்கன்னா ஓகே, இல்லை வெளியாள் யாராவது போட்டாங்கனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஒருவேளை பேரண்ட் போட்டாங்கன்னா இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி கீழே வந்து அவங்களுடைய டீட்டெயில் கொடுத்துடலாம். அவங்களுடைய ரிலேஷன் டைப்பு, அப்புறம் ஆதார் கார்டு, அவங்களுடைய ஆதார் கார்டு நம்பரு, அவங்களுடைய அட்ரஸ், அவ்வளோதான். மொத்தம் வந்து உங்களுக்கு 2 விட்னஸ்ஸு, இன்னும் ஒரு ஆள் வந்து திருமணம் நடத்தி வச்சதாக கேட்பாங்க. மொத்தம் 3 பேர். அதில் விட்னஸ் 2 பேர், திருமணம் நடத்தி வச்சது ஒரு ஆள். இப்போ அவங்களுடைய அட்ரஸ் கொடுத்தாச்சு. இப்போ ஆட் கொடுத்துட்டு இன்னொரு விட்னஸ்க்கு நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். இவங்க வந்து பேரண்ட் கிடையாது, அதனால் நான் வந்து அவங்க நேம் அப்படியே டைப் பண்ணிக்கிறேன்.
ஒருவேளை ரெண்டு பேருமே வந்து பேரண்ட்டாகவே போட்டாங்கன்னா நீங்கள் மேலே உள்ள ஆப்ஷனே இன்னொரு சூஸ் பண்ணி யார் போடுறாங்களோ அவங்கள நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுடைய ரிலேஷன் டைப்பு, அவங்களுடைய ஆதார் கார்டு நம்பரு, அவங்களுடைய அட்ரஸ்ஸு டைப் பண்ணும்போது நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேரேஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கனாக்கா டோக்கன் போட்டதுக்கப்புறம் அதை திருத்த முடியாது. அதனால் டைப் பண்ணும்போதே நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. இப்போ ஆட் பண்ணிக்கிட்டேன் ரெண்டு விட்னஸ்ஸு. இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். நான் சொன்னல அந்த திருமணம் நடத்தி வச்சவங்க இதை வந்து இங்கே நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு வேளை பேரண்ட்டாக இருந்தாங்கன்னா மேலே அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி நீங்கள் கொடுத்துடலாம். இல்லை வெளியாளாக இருந்தால் இந்தமாரி டைப் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்களுடைய அட்ரஸ்ஸு, இப்போ நீங்கள் பேரண்ட்டை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அட்ரஸுங்கிறது தானாகவே ஃபில் ஆகிடும். நான் இப்போ வெளியாளுக்கு போகிறதுனால நானாக அந்த அட்ரஸ் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இவங்களுடைய ஸ்ட்ரீட் வந்து எனக்கு ஆன்லைனில் இல்லை, அதனால் நான் வந்து அட்ரஸ் கொடுத்து கீழே வந்து டைப் பண்ணிக்கிறேன். அவங்களுடைய டோர் நம்பர், அப்புறம் பின்கோட். இந்த மேரேஜ் வந்து ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா ஏதாவது அப்படிங்கிறது கேட்குது. அது எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து நோவே கொடுத்துக்கோங்க. இப்போது எந்த ஆஃபீஸில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குது. எந்த ஆஃபீஸோ அதை சூஸ் பண்ணிவிட்டு எத்தனை காப்பீஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது கேட்குது. அதாவது மேரேஜ் சர்டிஃபிகேட்டு எத்தனை காப்பி வேணும்னு கேட்கும். எத்தனை வேணுமோ அதை போட்டுக்கோங்க. அப்ளிகன்ட் டைப்பு ஹஸ்பண்ட் போட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பர். இப்போ எதனால் எனக்கு ஒரு ஆஃபீஸ் வந்துட்டு காட்டுதுனாக்கா ரெண்டு பேருமே ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு அந்த ஒரே டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு ஆப்ஷன் மட்டும் கேட்குது. இப்போ அவங்க ஹஸ்பண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே தான் வந்து நீங்கள் எல்லா ப்ரூஃப் டீட்டெயில்ஸும் கொடுக்க போகிறீங்க. First ID proof, Aadhaar. ID proof வந்து எப்போதுமே ஆதார் கொடுத்துக்கோங்க. ஆதார் நம்பர் கொடுத்துக்கோங்க. மொத்தம் 3 ப்ரூஃபு, ஐடி, ஏஜ், அட்ரஸ்ஸு. அடுத்து வந்து ஏஜ் ப்ரூஃபு. ஏஜ் ப்ரூஃப் வந்து நான் வந்து ஓட்டர் ஐடி கொடுக்கலாம். அப்படி அட்ரஸ் ப்ரூஃப் வந்து ரேஷன் கார்டு கொடுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஏஜ் அண்ட் அட்ரஸ் ப்ரூஃப் ரெண்டும் சேர்த்து நீங்கள் வந்து ஓட்டர் ஐடியை சூஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இல்லைனா பாஸ்போர்ட்டை கொடுத்துக்கலாம். ஒருவேளை ஓட்டர் ஐடி பாஸ்போர்ட் ரெண்டுமே உங்கள்கிட்ட இல்லைனாக்கா ஏஜ் ப்ரூஃபுக்கு வந்து நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா டிசியையும் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ரேஷன் கார்டையும் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து இவங்கள்ட்ட பாஸ்போர்ட் இருக்கிறதுனால நான் வந்து age and address proof choose பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஐடி, ஏஜ், அட்ரஸ் மூணுமே நான் கொடுத்துட்டேன். அடுத்து ஒய்ஃபுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஐடி ப்ரூஃபு. ஐடி ப்ரூஃப்னால் ஆதார் கொடுத்து அவங்களுடைய ஆதார் நம்பர்.
இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து திருப்பி ஒய்ஃப்னு கொடுத்து ஐடி ப்ரூஃப், அதாவது ஏஜ் அண்ட் அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்துக்கிறேன். அவங்கள்ட்ட ஓட்டர் ஐடி இருக்குது, அதனால் நான் வந்து ஓட்டர் ஐடி சூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு வேளை ஓட்டர் ஐடி இல்லைன்னாக்கா தான் நீங்கள் வந்து ஏஜ் ப்ரூஃப்க்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட்டையும் இல்லைனா டிசியையும் அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ரேஷன் கார்டையும் கொடுக்கணும். இப்போ age and address proof வந்து நான் ஓட்டர் ஐடி கொடுத்து ஓட்டர் ஐடி நம்பரை போட்டுக்கிறேன். இப்போது பார்த்தீங்கன்னா எல்லா ஐடியுமே நான் வந்து உள்ளே வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ க்ரியேட் அப்ளிகேஷன் அப்படின்னு கொடுத்தேன்னா எனக்கு வந்து இப்போ ஆன்லைனில் இந்த இது வந்து புக் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆன்லைனில் புக் பண்ணியாச்சு. இதில் வந்து மேலே என்ன காட்டுதுன்னா நீங்கள் கட்ட வேண்டிய ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு காட்டுது. அதாவது registration fees, copy fees, CD fees எவ்வளோ அப்படிங்கிறது காட்டும். இது ஒவ்வொரு மேரேஜுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்போது இந்த ப்ரொசீட் டு பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேமெண்ட் கட்டுறது உள்ளே போயிடும். நீங்கள் போய் கட்டிக்கலாம். ஆனால் அதில் போய் கட்டாதீங்க. இந்த பிரிண்ட் ஆப்ஷன் கொடுங்க ஃபஸ்ட்டு. இப்போ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஜென்ரேட் ஆகும். இதில் வந்து நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு check பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த மேரேஜ் registration அதில் போய் சர்ச் அப்ளிகேஷன் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிஸ்ட்டு வரும். அதில் போயிட்டு இப்போ நான் நிறையா பண்ணியிருக்கிறதுனால எனக்கு வந்து லாஸ்ட் நான் கொடுத்தேன்னா என்னோடது லாஸ்ட்டில் இருக்கும் இப்போ நான் பண்ணது. இப்போ அதில் போயிட்டு எடிட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை எடிட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை நீங்கள் வந்து டோக்கன் போட்டு இந்த இனிஷியேட் டோக்கன் இருக்குல்ல, இதை கொடுத்து நீங்கள் டோக்கன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னா அதை எடிட் பண்ண முடியாது. இப்போ நான் எடிட் கொடுத்து உள்ளே போனோன்னாக்கா உங்களுக்கு என்ன நீங்கள் தப்பாக டைப் பண்ணீங்களோ அதை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணி திருத்திக்கலாம். இப்போ நீங்கள் வந்து டோக்கன் போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் திருத்தணுன்னாக்கா கண்டிப்பாக முடியாது. அதனால் check பண்ணும்போது கரெக்டாக ஒரு தடவை check பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் எதுலையாவது எடிட் பண்ணணுன்னா எடிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக டோக்கன் போடுங்க. இப்போ பேமெண்ட் வந்து நான் சொன்னல அந்த எடிட் ப்ரொசீட் டு பேமெண்ட் அப்படின்ட்டு அதில் போய் எப்போதுமே போடாதீங்க. ஏன்னா ஒரு வேளை சப்போஸ் நீங்கள் அதை கவனிக்காமல் விட்டு வேறு ஏதாவது தப்பு இருந்து register ஆஃபீஸில் தப்பாக இருக்குது வேறு டோக்கன் போடுங்கன்னு சொன்னாங்கனாக்கா நீங்கள் ஏற்கனவே போட்ட பேமெண்ட் வந்து வேஸ்ட்டு தான். அதை வந்து நீங்கள் போட்ட இந்த அப்ளிகேஷனுக்கு மட்டும்தான் அதை வந்து யூஸ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் தனியாக இ சர்வீசஸில் போய் அந்த பேமெண்ட்டை போட்டுக்கோங்க. அதை வந்து நீங்கள் வேறு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் பேமெண்ட் எப்போவுமே வந்து நீங்கள் இதில் காட்டுற ஆப்ஷன்லேயே போடாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா check பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் check பண்ணிவிட்டு கடைசியாக டோக்கன் போடுங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் டோக்கன் போடுங்க. இப்போ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா hindu marriage register பண்ணுறது ஆன்லைனில். இப்போ இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய WhatsApp Group Link இருக்குது, அதில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.